Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி சூப்பரான side dish recipe Chinthamani chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு மூணு நாலு தடவை நல்லா கழுவி தண்ணி வடித்து எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தாங்க. ஈஸியாக சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு நூற்றம்பது கிராம் போல் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தோலை உரிச்சிட்டு இது கூட இருபது பல்லு போல் பூண்டு, பத்து வரமிளகாய். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நிறையா இருக்குன்னு பார்க்குறீங்களா? பூண்டு வந்து ஒன்று ரெண்டாக நான் கட் பண்ணி சேர்த்திருக்கேங்க. நீங்கள் ஒன்று ஒன்று ரெண்டாக கூட இடித்து சேர்த்திக்கலாம். அது கூடவே பத்து வரமிளகா விதைகளை நீக்கிட்டு நான் வந்து வரமிளகா ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயில் ஊற்றி தாங்க இந்த சிக்கன் செய்யணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். முதல்ல ஒரு கடாய் இல்லைன்னா வானொலி எது வேணாலும் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தி செய்யும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே சமயம் மற்ற எண்ணெய்களை விட நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் சூடேறட்டும். இப்போ பாருங்கள், ஆயில் சூடேறிடுச்சு. ஒரு டீஸ்பூன் போல் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு சோம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சோம்பு சோம்பு சேர்த்திக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரும்போதே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பூண்டு, அதாவது ஒரு இருபது பல்லு போல் பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்று நைஸாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ லைட்டாக வதக்கி விடலாங்க. பூண்டு சேர்த்தன உடனே லைட்டாக வதக்கி விடுங்க. ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விடுங்க, போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு பத்து செகண்ட் வதக்கி விட்டுட்டு நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நான் வெங்காயம் எடுத்து உரிச்சு வச்சுருக்கேன். இது அரை கிலோ சிக்கனுக்கு நான் நூற்றம்பது கிராம் வெங்காயம் வந்து உரித்து நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நீல வாக்கில். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்திக்கோங்க. சீரகமும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நான் காரத்துக்கு ஒரு பத்து வரமிளகாய் பாருங்கள், விதைகளெல்லாம் தட்டிட்டு தான் நான் எடுத்திருக்கேன். வெறும் வரமிளகாய் மட்டும் ஒன்றும் பாதியமாக கிள்ளி சேர்த்திக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை இந்த மாதிரி கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அரை கிலோ சிக்கன். அதை வந்து நல்லா இருக்கிற தண்ணி இருந்தால் கூட அதை ஃபுல்லாக வடிச்சிட்டு எடுத்து சேர்த்திக்கோங்க. இதுக்கு மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி உப்பு தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தூள் உப்பு சேர்த்திருக்கேன். பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்திக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மஞ்சத்தூளும் உப்பு கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான மசாலா. நீங்கள் மிளகாத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா எதையுமே சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. டக்குன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு இது சிக்கன் வேகிறதுக்காக நான் தண்ணி சேர்த்திக்கிறேன். ஒரு ஐம்பது எம்எல் போல் தண்ணி சேர்த்திக்கோங்க, போதுமான அளவாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ அந்த மிளகா வரமிளகாவில் இருக்கிற காரம் இதெல்லாமே நல்லா அதில் ஓரளவுக்கு நல்லா பிடிச்சி அதில் இருக்கிற காரமே நம்மளுக்கு ஓரளவு கொடுக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி இருக்குது. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. குயிக்காக நம்மளுக்கு சக்குன்னு டக்குன்னு வெந்துடும். இடை இடையில ஒரு ரெண்டு மூணு தடவை க கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் இருந்தால் போதுங்க. இப்போ பாருங்கள், நான் மூடி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விடுங்க. தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ கறி வெந்துருச்சான்னு மட்டும், சிக்கன் வெந்திருக்கான்னு மட்டும் செக் பண்ணி பாருங்கள். லைட்டாக வந்து ஒரு பீஸ் எடுத்து கொஞ்சமாக அப்படியே கிள்ளி பாருங்கள். சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க. லைட்டாக உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காரம் வந்து இதுக்கு மேலே நீங்கள் வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்தக்கூடாது. பெப்பர் வேணால் சேர்த்திக்கலாம். உப்பு வந்து வேணும்னா தேவையான சேர்த்திக்கலாம். எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. காரம் மட்டும் கம்மியாக இருக்கனால ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பெப்பரை சேர்த்திக்கிருக்கேன், பெப்பர் தூள். இப்போ பாருங்கள், சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழை இருந்ததுன்னா சேர்த்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. சுட சுட சர்வ் பண்ணலாங்க. இது சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் வந்து ரச சாதம், அப்புறம் வந்து பருப்பு சாம்பாருக்கு தொட்டுக்கலாங்க. எல்லாத்துக்கும் சூப்பரான சைடிஷ் ரெசிபி நம்மளுடைய Chinthamani Chicken ரெடிங்க. ஈஸியாக டக்குன்னு நிறைய பொருட்கள் இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு செஞ்சே முடிச்சிடலாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.